2026 நம்முடைய மீனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். ரொம்ப நாளாக தன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துடாதா, தன்னுடைய மனசில் உள்ள ஆசைகள் நிறைவேறாதா, தன்னுடைய மனசில் உள்ள கவலையெல்லாம் நீங்கிறாதான்னு கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாக ரொம்ப ரொம்ப அதிகமாக யோசிக்கிறாங்க சார். ஏற்கனவே ராகு வந்து மீனராசியிலிருந்து படாத பாடுபடுத்திட்டாரு கடந்த 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ சனி பகவான் வேற ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ நிறைய அழுத்தங்கள், நிறைய போராட்டங்கள், நிறைய ஏமாற்றங்கள், வண்டி வாகனங்களை போகும்போது கீழே விழ வேண்டிய சூழ்நிலை, இதெல்லாம் கடந்த காலங்களில் நம்மளுடைய மீன ராசிக்கு கடந்து வந்த கரடுமுரடான பாதைனா மீனராசிக்கு தான். ஸோ அப்படிப்பட்ட அழுத்தங்கள், போராட்டங்கள் எல்லாமே நீங்கி நம்ம வாழ்க்கையிலும் வெளிச்சம் இருக்குயா, நம்ம வாழ்க்கையிலும் சந்தோஷம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு கோச்சார கிரகங்கள் நம்மளுடைய மீன ராசிக்கு அற்புதமான செயல்பாடுகளை செய்து கொடுக்க போகிறது என்பதை உறுதியாக சொல்லலாம் சார்.